மீதொட்டமுல்ல குப்பை மேட்டின் ஒரு பகுதி சரிந்து வீழ்ந்தமையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்தாக அதிகரித்துள்ளது. அனர்த்தத்தில் நூற்றி நாற்பத்தைந்து வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் நூற்றி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்றி இருபத்தைந்து பேர் இடம்பெயர்ந்துள்ளனர்.
மீதொட்டமுல்ல குப்பை மேடு சரிந்து விழுந்துள்ளமையினால் உயிரிழந்த ஆறு பேரின் சடலங்கள் கொலன்னாவை ரஜமகா விகாரையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டன. அனர்த்தத்தில் உயிரிழந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வரின் இறுதிக்கிரியைகள் கொலன்னாவை பொதுமயானத்தில் இன்று நடைபெற்றன. மற்றைய இருவரின் இறுதிக்கிரியைகள் கொழும்பு கொட்டிகாவத்தை பொதுமயானத்தில் நடைபெற்றன.
குப்பை மேட்டில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் பாதுகாப்பு தரப்பினர் தொடர்ந்தும் ஈடுபட்டுள்ளனர்.
இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட மீட்புப் பணியின் போது உயிரிழந்த மூவரின் சடலங்கள் மீட்கப்பட்டன.
ත්‍රිවිධ හමුදාවේම මේ සඳහා බටපිරිස් එක්දාස් පනහකට ආසන්න සංඛ්‍යාවක් අපි ඒ අවශ්‍ය සහන කටයුතු සඳහා යොදවා තිබෙනවා.
இராணுவத்தின் சுமார் ஆயிரத்து ஐம்பது பேர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஐம்பது பெக்கோ இயந்திரங்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மீட்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெறும். அத்துடன் குப்பை மேடு மீண்டும் சரிவதற்கு வாய்ப்பு உள்ளதா என்பது தொடர்பில் விசேட குழு ஒன்று ஆய்வுகளை மேற்கொள்கின்றது. இராணுவமும் அதற்கு தேவையான வகையில் கேமராக்களை பொருத்தி தொடர்ந்து கண்காணித்து வருகின்றது.
විශේෂඥ කණ්ඩායමක් විසින් නිරීක්ෂණය කරනු ලබනවා. යුද හමුදාව මගිනුත් අවශ්‍ය පරිදි නිරන්තර නිරීක්ෂණයට ලක් කරමින් පවතිනවා.
මේ වෙනකොට ආරංචි මාර්ග වලින් ලියලා දෙනවා මේ කැණීම් කටයුතු නවත්තන්න හදනවා කියලා. ඒ සම්බන්ධයෙන් සත්‍යභාවයක් තියෙනවද?
එහෙම කිසිම ආකාරයකින් නැවැත්වීමක් සිදු වෙලා නැහැ.
இல்லை, நாம் மீட்பு பணிகளை நிறுத்தவில்லை. அனர்த்தம் இடம்பெற்ற பதினான்காம் தேதியிலிருந்து இதுவரை மீட்பு பணிகள் இடம்பெறுகின்றன. இறுதி வரை நாம் இதனை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
இதேவேளை மீதொட்டமுல்ல குப்பை மேட்டின் ஒரு பகுதி சரிந்து விழுந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு தொழில்நுட்ப குழு ஒன்றை விரைவில் ஈடுபடுத்த உள்ளதாக ஜப்பான் பிரதமர் ஷின்சோ அபே தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாக ஜப்பான் பிரதமர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பி வைத்துள்ள அனுதாப செய்தியில் தெரிவித்துள்ளார்.
பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை வளமைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான பூரண ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக ஜப்பான் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மீதொட்டமுல்ல குப்பை மேடு சரிந்து விழுந்து பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலரது உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு உடைமைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் நேரடியாக பொறுப்பு கூற வேண்டுமென இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் திகதி குப்பை மேட்டின் ஒரு பகுதி சரிந்து விழுந்தமையினால் மீதொட்டமுல்ல ராகுல வித்யாலயம் மூடப்பட்டதுடன் குப்பை மேட்டை விரைவில் அங்கிருந்து அகற்றுமாறு மக்கள் வலியுறுத்தியதாகவும் ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராகுல வித்யாலயம் மூடப்பட்ட சந்தர்ப்பத்தில் குப்பை மேட்டை அகற்றி பாடசாலையை ஆரம்பிக்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்திய போதிலும் அது இடம்பெறவில்லை என சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சம்பவத்தில் இடம்பெயர்ந்த மக்கள் கொலன்னாவை டெரன்ஸ் என் டி சில்வா மகாவித்யாலய வளாகத்தில் தங்கியுள்ளனர். இதேவேளை இடம்பெயர்ந்துள்ள மக்களின் விவரங்கள் மற்றும் உடைமைகள் தொடர்பில் முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்காக விசேட போலீஸ் பிரிவு ஒன்று மீத்தொட்டமுல்ல ராகுல வித்யாலயத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இவ்விடத்துக்கு சென்ற போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர நிலைமைகளை பார்வையிட்டார்.
எம்மை இங்கிருந்து போகுமாறு கூறுகின்றனர். நாம் எங்கு போவது? எண்பத்தி ஆறாம் ஆண்டு கம்முதாவ திட்டத்தின் மூலம் ரணசிங்க பிரேமதாஸ் இந்த வீடுகளை எமக்கு வழங்கினார். குப்பை மேட்டிற்கு அருகில் நாம் வீடுகளை அமைக்கவில்லை. எமது சூழலில் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டியவர்களே குற்றவாளிகள்.
மக்கள் தற்காலிகமாக இடம்பெயர்ந்துள்ள மீத்தொட்டமுல்ல நெற்களஞ்சிய சாலையும் போலீஸ் மா அதிபர் பார்வையிட்டார்.
අද මේ බැංකට කියලා සී බී එකට කියලා ලබන බදාදා වෙනකොට අපි මේක ඉවර කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
எதிர்வரும் புதன்கிழமையாகும் பொழுது இதனை நிறைவு செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම පෞද්ගලිකව ඒගොල්ලෝ ගන්න සෑම වියදමක්ම රජයේ මුදල් වලින් පරිපූර්ණ කරන්න අපි ජනාධිපතිතුමා නියෝග ලබා දුන්නා.
அத்துடன் அவர்களுக்கான அனைத்து செலவுகளையும் அரசாங்க செலவில் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியிருந்தார்.
மீத்தொட்டமுல்ல குப்பை மேட்டுக்கு அருகில் வாழ்வது அபாயமானது என்பதனால் அங்குள்ள நூற்றி முப்பது வீடுகளை சேர்ந்த மக்களை அகற்றுமாறு தேசிய கட்டடவியல் ஆய்வு நிலையம் ஆலோசனை வழங்கியுள்ளது. குப்பை மேட்டுக்கு அருகிலுள்ள பகுதி அபாய வலயம் என பெயரிடப்பட்டுள்ளதாக ஆய்வு நிலையத்தின் மண் சரிவு தொடர்பிலான பிரதானி ஆர் எம் எஸ் பண்டார தெரிவித்துள்ளார். கொலன்னாவை, கொட்டிகாவத்தை, முள்ளேரி ஆகிய பகுதிகளின் குப்பைகள் முப்பது வருடங்களாக மீத்தொட்டமுல்ல பகுதியில் கொட்டப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு அமைய கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்பட்ட குப்பைகளும் மீத்தொட்டமுல்லையில் கொட்டப்பட்டன. இருபது ஏக்கர் பகுதியில் இந்த குப்பை மேடு அமைந்துள்ளதுடன் நாளாந்தம் எண்ணூறு மெட்ரிக் டன் குப்பை இங்கு கொட்டப்படுகின்றது. அத்துடன் இந்த குப்பை மேடு முன்னூறு அடி உயரம் கொண்டதாகும்.